அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் போடி கருப்புசாமி கோயில் தெருவைச் சேர்ந்தவர் ஜோதி, பிரபல கஞ்சா வியாபாரி. இவரது கூட்டாளி திருப்பூர் குகேஷ்குமார். இருவரும் ஆந்திர மாநிலம் திருப்பதியில் பதுங்கியிருந்து கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவது தேனி தனிப்படை போலீசாருக்கு தெரியவந்தது. திருப்பதி சென்ற தனிப்படை போலீசார் குகேஷ்குமாரை கைது செய்தனர். இவர் பஸ்களில் கஞ்சா கடத்தி தேனியில் விற்பனை செய்தது உறுதியானது. அவரிடமிருந்து பத்தரை கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. அதேபோல் தேனி சூர்யா நகரில் பதுங்கியிருந்த ஜோதியை போடி நகர போலீசார் கைது செய்தனர். சிவகங்கை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் உள்ளது. இங்கு லஞ்சம் கோரத்தாண்டவம் ஆடுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஆர் டி ஓ அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீரென புகுந்து அதிரடி ரெய்டில் ஈடுபட்டனர். போக்குவரத்து ஊழியர் ராமகிருஷ்ணனிடமிருந்து மூன்று லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. ராமகிருஷ்ணன் அரசு போக்குவரத்து ஊழியராக இருந்து கொண்டு இருபது வருடமாக ஆர் டி ஓ அலுவலகத்தில் புரோக்கராக செயல்பட்டு வந்தது தெரியவந்தது. விசாரணை நடக்கிறது. விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் துணை முதல்வர் உதயநிதி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கலெக்டர் ஜெயசீலன், மாணிக்கம் தாகூர் எம்பி, அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த மூன்று வருடங்கள் மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு விளையாட்டு வீரர்களுக்கு முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், உயரிய ஊக்கத்தொகையை வழங்கியிருக்காங்க. அதேபோல் அரசு மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்ல விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத இட ஒதுக்கீட்டு அடிப்படையில வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று ஜாப் ஆஃபர்ஸ் வேணும்னு விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. கழக அரசு அமைந்த பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய சீரிய நடவடிக்கையின் பேர்ல முதல் கட்டமாக நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணி வழங்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோவையை சேர்ந்தவர் பேராசிரியர் காமராஜ். இவரது மனைவி சத்யஜோதி, மகள்கள் கீதா வயது இருபத்தி ஏழு, லதா வயது இருபத்தைந்து. இரண்டு மகள்களையும் கோவை ஈஷா யோகா மையம் துறவியராக மாற்றிவிட்டது. மகள்களை சந்திக்க கூட ஈஷா நிறுவனம் மறுப்பதாகவும் பேராசிரியர் காமராஜ் குற்றம் சுமத்தினார். மகள்களை ஒப்படைக்க கோரும் ஆட்கொணர்வு மனுவை பேராசிரியர் காமராஜ் சென்னை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்தார். மனுவில் ஈஷா மையத்தில் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடக்கிறது. டாக்டர் ஒருவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையே ஈஷா மையத்துக்கு எதிரான வழக்குகளை கைவிடும் வரை சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக இளைய மகள் லதா தனது தந்தைக்கு போனில் கூறியிருந்தார். மனுவை விசாரித்த நீதிபதி விரிவான விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய போலீஸ் மற்றும் சமூக நலத்துறைக்கு உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து இன்று காலை ஈஷா யோகா மையத்தில் நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டனர். போலீஸ் எஸ் பி கார்த்திகேயன் மற்றும் சமூக நலத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். ஈஷா மையத்தில் போலீசார் ரெய்டு நடத்தி வருவது கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி அதிமுக அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நிலங்கள் அபகரிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தினார்.
தற்போது காரைக்காலில் பார்வதி ஈஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சுமார் எட்டு ஏக்கர் நிலம் புதுச்சேரியில் ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டிய நபர்களாலும் வேண்டிய நபர்களால் குறிப்பாக ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்ட தொகுதியில் அமைச்சருக்கு வேண்டப்பட்ட சிலரால் அதிகாரிகளுடைய துணையோடு போலி பத்திரம் தயாரிக்கப்பட்டு அதற்கான பல கோடி ரூபாய் அளவில் முன்பணமும் பெறப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. இதை வந்து அங்க இருக்கின்ற காரைக்காலில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவங்களே ஒரு சில அதிகாரிகளுடைய துணையோடு அபகரிப்பு செஞ்சுக்கிறாங்க. இது சம்பந்தமான பல விஷயங்கள் வெளிவரும்போது காவல்துறை ஒரு சில நடவடிக்கை எடுத்துக்குது. இதுல வந்து ஒரே ஒரு பெண் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு அமைச்சருக்கு வேண்டிய ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதுல முக்கியமான பிரமுகர்கள் கைது செய்யப்படவில்லை. அதே போன்று அவங்க வந்து தப்பிவிட்டதாக போலீஸ் வந்து வெளியில சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து ஒட்டு மொத்தமா ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்கள், அரசு துறையில் ஒரு சில அதிகாரிகள், பணம் படைத்த ரியல் எஸ்டேட் ஓனர்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு சதி செய்து அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த கோவில் நிலமான சுமார் எட்டு ஏக்கர் நிலத்தையும் கபலீகரம் செஞ்சுக்கிறாங்க.
இதில் வந்து இப்போ காவல்துறை விசாரணை செய்து வருவதா செய்திகள் வந்து நிற்குது. இருந்தாலும் இதில் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சம்பந்தப்பட்டு இருப்பதால் இந்த ஒரு விசாரணையை சிபிஐயிடம் விசாரிப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோ அல்லது துணைநிலை ஆளுநரோ உரிய பரிந்துரை செய்ய வேண்டும். ஏன்னா இந்த விசாரணையில வந்து தற்போது நடைபெறக்கூடிய இந்த காவல்துறை விசாரணையில சரியான நீதி கிடைப்பதற்கோ அல்லது தவறு செய்த அனைவரையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருவதற்கோ முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால வந்து இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு விடணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் கேட்டுக்கிறோம்.
கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்துள்ள மேல் நீராறு அணை தமிழக கேரள எல்லையில் உள்ளது. இந்த அணையிலிருந்து ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் கேரளாவிற்கு தண்ணீர் திறந்துவிட ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அதன்படி இரு மாநில நீர் பங்கீடுத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வினாடிக்கு இருநூற்று ஐம்பது கன அடி வீதம் கேரளாவிற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதற்கு பி ஏ பி பாசன விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். தண்ணீர் வளமிக்க கேரளாவிற்கு மேல் நீராறு அணையிலிருந்து தண்ணீர் விடுவது வீண். அதற்கு பதிலாக பி ஏ பி பாசனம் பயனடையும் வகையில் இருநூற்று ஐம்பது கன அடி நீரை திறந்துவிட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதிகளில் பெய்த கனமழையால் கடந்த முப்பதாம் தேதி ஊட்டி ரயில் பாதையில் ரன்னிமேடு, ஹில்கிரோவ், ஆர்டர்லி பகுதிகளில் மண்சரிவு ஏற்பட்டது. கற்கள், மரங்கள், பொருட்களுடன் மண்சரிவு ஏற்பட்டு தண்டவாளத்தில் விழுந்தது. இதனால் மலை ரயில் இரண்டு நாட்கள் ரத்து செய்யப்பட்டது. ரயில்வே பொதுப்பணி ஊழியர்கள் மூன்று பிரிவுகளாக பிரிந்து மண் சரிவுகளை அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். இதில் ரன்னிமேடு பகுதிகளில் மரங்கள், புதர்களுடன் தண்டவாளத்தில் மண் சரிவு ஏற்பட்டதால் முழுமையாக அகற்ற முடியவில்லை. இதையடுத்து தனி சரக்கு ரயிலில் மண்ணள்ளும் இயந்திரம் கொண்டுவரப்பட்டு மண் சரிவுகள் அகற்றும் பணி நடந்தது. தண்டவாளத்தில் விழுந்த மண் மற்றும் பாறைகளை அகற்றும் பணிகளில் ரயில்வே பொதுப்பணி ஊழியர்கள் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து நாளை முதல் ஊட்டிக்கு மலை ரயில் இயக்க ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் சிவகாசி ரோட்டில் பழமையான இயேசு திரு இருதய ஆலயம் உள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த ஜான் பிரிட்டோ என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கனடாவில் இருந்து இரண்டு அடி உயரமுள்ள இருதயம் கையில் ஏந்திய சைனா களிமண் கண்ணாடி பவுடர் கலவையில் உருவாக்கப்பட்ட மாதா சிலையை ஆலயத்திற்கு வழங்கினார். அந்த சிலை கண்ணாடி பேழைக்குள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இன்று காலை பெண் பக்தர் ஒருவர் மாதாவை வழிபட வந்தார். அப்போது மாதாவின் இடதுகை உள்ளங்கையில் இருக்கும் இருதயத்திலிருந்து ரத்தம் போன்ற திரவம் வழிந்தோடி கையில் படிந்திருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். இந்த தகவல் ஸ்ரீவில்லிபுத்தூர் முழுவதும் பரவியது. அதைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான மக்கள் மாதா சிலையில் ரத்தம் வழிந்ததை ஆச்சரியத்துடன் பார்த்து வழிபட்டு சென்றனர்.
தென்காசி மாவட்டம் சிவகிரி தெற்கு சத்திரத்தைச் சேர்ந்தவர் வண்டிக்கார மாரிமுத்து. இவர் தனது விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு பெற ஆன்லைனில் விண்ணப்பம் செய்தார்.
சிவகிரி மின் வாரிய உதவி செயற்பொறியாளர் முத்துக்குமாரை அணுகினார். நிலத்தை பார்வையிட்ட முத்துக்குமார், போர்மேன் மருதுபாண்டி ஆகியோர் கட்டணமாக பதினாறாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் செலுத்த வேண்டும், தங்களுக்கு லஞ்சமாக முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் தர வேண்டும் என கண்டிஷன் போட்டனர். அவ்வளவு பணம் மொத்தமாக தர வாய்ப்பில்லை என மாரிமுத்து தெரிவித்தார். முதல் கட்டமாக ஐந்தாயிரம் தாருங்கள், பிறகு இரண்டு தவணைகளில் தலா பதினைந்தாயிரம் வீதம் தாருங்கள் என்றார். லஞ்சம் தர விரும்பாத மாரிமுத்து தென்காசி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்தார். D S P Paul Sudhakar, inspector Jayashree, S I Ravi மற்றும் போலீசார் ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாயை D S P Paul Sudhakar, inspector Jayashree, S I Ravi மற்றும் போலீசார் ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாயை முத்துக்குமார், மருதுபாண்டி ஆகியோரிடம் மாரிமுத்து கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். அவர்களது வீடுகளிலும் ரெய்டு நடந்தது.